नमः नागार्तिया कन्नौज नगर क्या टीम का गोला डिग्गे? फर्स्ट नंबर नमला नम डोसा सेशन था और हमारे एंट्री सेरुनो सर प्रेसिडेंट वाले राजा सर अब फ्रॉम सेक्रेटरी तमला डोसा सेक्रेटरी सफेदा सर चैनल डिस्ट्रिक्ट सेक्रेटरी गोल्ड राजेंद्र सर

இது எதுவுமே நீ வந்து இது பண்ணாதீங்க இது ஃபுல் அண்ட் ஃபுல் உன்னோட மெரிட் அப்படின்னு சொல்லி என்னை வந்து கான்பிடென்டாக அனுப்பிச்சாங்க என்னோட தமிழ்நாடு அசோசியேஷன் அது எனக்கு ரொம்ப ரொம்ப பெரிய உதவியாக இருந்தது அப்புறம் நம்ம எஸ்ஜிஐடி கோச் கவிதா மேம் நம்ம கண்ணகிநகரில் மேட் வசதி இல்லாததுனால மேம் எஸ்ஜிஐடியில் கூப்பிட்டு ப்ராக்டிஸ் கொடுத்தாங்க இந்தியா கேம்க்காக நல்லா பெர்ஃபார்ம் பண்ண முடிஞ்சது என்னால் இந்தியா கேம்ப்ல

சார் வந்திருந்தார் எஜுகேஷன் மினிஸ்டர் சார் வந்திருந்தார் கூட சிங்கப்பூருக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க நம்ம ஸ்கூல் ஹெச்எம் ரொம்ப நன்றி சொல்லணும் கண்ணயனார் ஸ்கூல் ஹெச்எம்க்கு பிடி சாருக்கு பாஸ்கரன் சார் பிடி சார் ரொம்ப ரொம்ப உறுதுணையாக இருக்குது எனக்காக நிறைய லீவ் வாங்கி கொடுப்பாங்க நிறைய ஸ்போர்ட்ஸுக்கெல்லாம் அனுப்பி வைப்பாங்க அதனால் எங்கள் ஸ்கூலுக்கு ரொம்ப நன்றி சொல்லணும் கவர்மெண்ட் ரொம்ப ரொம்ப சப்போர்ட் சப்போர்ட்டாக இருந்தது எனக்கு ஒன்பது ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு இந்தியன் டீம்ல ஒரு தமிழக வீராங்கனை இது எங்களோட பெரிய கனவு எங்க கோச் தான் ரொம்ப நன்றி சொல்லணும் ரொம்ப ரொம்ப என்ன பிறந்ததுல வளர்த்த மாதிரி இருக்கு எங்க அப்பா அம்மாவுக்கு ரொம்ப நன்றி சொல்லணும் எங்க அப்பா அம்மாவே

கம்மாநாடு அமைச்சர் தலைவர் சோழையராஜ் அவருக்கும் சமீர்லா சமீர்லா சார் அவருக்கும் டிஸ்ட்ரிஃப் செக்ரட்டரி ராஜேஷ் அவருக்கும் அவர் கிளப்பு எய்ம்ஸ் வல்லுவோம் எல்லாத்துக்கும்